எல்லாரும் வாங்கக்கூடிய ஒரு விலையில ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்னு சொல்லலாம். ஸோ இந்த விலையில சவுண்ட் பார்ஸ் எந்த கம்பெனி அதிகமாக லான்ச் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்தியாவில் ஜெப்ரானிக்ஸாக தான் இருக்கும். ஸோ ஜெப்ரானிக்ஸ்ல இருந்து ஒரு புதிய சவுண்ட் பார் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க டால்பி ஆடியோ சப்போர்ட்டோட. இதோடைய மாடல் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா zeb jukebar sixty five hundred. விலை வந்து ஏழாயிரம் ரூபா தான். ஏழாயிரம் ரூபாய்க்கு இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இதான் அந்த box packaging, Zeb jukebar sixty five hundred box packaging. பாக்ஸுக்கு வெளியில பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு சவுண்ட் பார் தவிர ஊஃபர் உங்களுக்கு ஒன்று கொடுப்பாங்க. அதை ஆப்ரேட் பண்றதுக்கு ஒரு ரிமோட் கண்ட்ரோலும் ஒன்று இருக்கு. ரிமோட் கண்ட்ரோலோட டிசைன் கொஞ்சம் லைட்டா வித்தியாசமா இருக்க மாதிரி தெரியுது யூஸ்வலாக நம்ம பார்க்கக்கூடிய ஜெப்ரானிக்ஸ் சவுண்ட் பாரை விட. இது தவிர ப்ராடக்ட்னுடைய எல்லா ஹைலைட்ஸும் இங்க மேல போட்டிருக்காங்க. இப்போ இந்த பாக்ஸை திறந்து உள்ளுக்குள்ள இந்த சவுண்ட் பார் எப்படி இருக்கு, அது தவிர வேற என்னென்ன அக்சசரிஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ பாக்ஸுக்குள்ள இந்த சப்வூஃபர் இருக்கு. அதுக்கப்புறமா இந்த சவுண்ட் பார் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சப்வூஃபருடைய டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்லி வுட்டால பண்ண சப்வூஃபர். ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கருக்கான ஒரு ஹோல் இருக்கு. சைடில் வந்து இந்த பாசிவ் ரேடியேட்டர்ஸ்க்கான மெஷ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பின்புறத்தில் எந்த போர்ட்ஸும் எக்ஸ்ட்ரா எதுவுமே கிடையாது. ஒரு இந்த சப்வூஃபரை வந்து நீங்க மெயின் சவுண்ட் பார்ல கனெக்ட் பண்றதுக்கு ஒரு வயர் மட்டும்தான் இருக்கு. ஸோ வயர்லெஸ் சப்வூஃபராக இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருந்திருக்கும். பட் ஆனால் வயர்லெஸ் சப்வூஃபர்லாம் உங்களுக்கு ஹை அண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஹை ரேஞ்ச் ப்ராடக்ட்ஸ்ல உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா விலையும் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும் நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த சவுண்ட் பார் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சவுண்ட் பாரோட டிசைன் யூஸ்வலாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சவுண்ட் பார் மாதிரி தான் இருக்கு. இந்த சவுண்ட் பார் பிளஸ் இந்த சப்வூஃபர்னுடைய டைமென்ஷன்ஸ் எல்லாமே நிறைய பேர் கேட்குறீங்க. அது எல்லாமே இப்போ நீங்க ஸ்கிரீன்ல நீங்க பார்க்கலாம். இந்த சவுண்ட் பார்ல பாத்தீங்க அப்படின்னா இங்க ரெண்டு ஸ்பீக்கர், இங்க ரெண்டு ஸ்பீக்கர். ஸோ இதுல வந்து உங்களுக்கு அறுபது வாட்டுக்கான அவுட்புட் கிடைக்குது. இந்த சப்வூஃபர்ல ஒரு அறுபது வாட்டுக்கான அவுட்புட் உங்களுக்கு கிடைக்குது. ஃப்ரண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டல் மெஷ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஜெப்ரானிக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து டால்பி ஆடியோ அப்படிங்கிற பிராண்டிங் இங்க கொடுத்துருக்காங்க. பின்புறத்துல பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து நீங்க வால் மவுண்டிங் பண்றதுக்காக இந்த போட்டோ ஃப்ரேம்லாம் மாட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு ஆணி ஓட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஆணியும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்குள்ள உங்களுக்கு வருது. அந்த அப்படி நீங்க மாட்டுறப்போ செவுத்துல பட்டு செவுத்துடைய வைப்ரேஷன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேடிங்ஸ், இரண்டு பேடிங்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு ஆக்ஸ் கேபிள் ஒன்று வந்துருது பாக்ஸுக்குள்ள. அப்புறம் இந்த ரிமோட் கண்ட்ரோல், ரிமோட் கண்ட்ரோல் பார்த்து அப்புறம் பேசுவோம். இந்த ப்ராடக்ட் நீங்க யூஸ் பண்றதுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு டவுட் இருந்துச்சு அப்படின்னா யூசர் மேனுவல் இந்த கியூஆர் கோடை நீங்க ஸ்கேன் பண்ணீங்கனாலே உங்களுக்கு டிஜிட்டல் யூசர் மேனுவல் நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க அதை ரெஃபர் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ பின்புறத்துல இந்த செவுத்துல மாட்டுறதுக்கான இந்த ஆணி ஓட்டை தவிர எல்லா போர்ட்ஸுமே இங்கே தான் இருக்கு. உங்களுக்கு யூஎஸ்பி போர்ட் தவிர ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி போர்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆப்டிக்கல் போர்ட் இருக்கு, ஆக்ஸ் போர்ட் இருக்கு. அதுக்கப்புறமா இந்த சப்வூஃபரை கனெக்ட் பண்றதுக்கான ஒரு போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டுக்குள்ள இந்த மெஷ் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள ஒரு குட்டி டிஸ்பிளே இருக்கு. அந்த டிஸ்பிளே வந்து உங்களுக்கு வால்யூம் லெவல்ஸ், அப்புறம் என்ன இன்புட்ல கனெக்ட் பண்ணிருக்கீங்க, அப்புறம் பேஸ் ட்ரிபிள் இதெல்லாம் நீங்க அட்ஜஸ்ட் பண்றதுக்கு ஈக்குவலைசர் செட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குட்டி டிஸ்பிளேக்குள்ளே வந்து வந்துருது. ஆடியோ சாம்பிள்ஸ் ஒரு சில ஃபைல் கேட்டுட்டு ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
இதுவும் ஒரு ஃபீலா ஜாலியா தான் இருக்குல்ல?
என் rowdy baby.
மத்திய இணையமைச்சர் நடிகர் சுரேஷ் கோபிக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக திருச்சூரில் திருச்சூரில் செய்தியாளர்கள் மீது வழக்கு பதிவு.
இதுதான் புதுசா வந்த கோஷ்டியா? எல்லாரும் அகல அகலமா இருக்கீங்க. சுத்தி பாக்குறதுக்கே ஒரு ஆட்டோ வைக்கணும் போல இருக்கே.
Alright, sound quality sample files நீங்கள் கேட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். பேஸ் நல்லா இருக்குது. இதில் டால்பி ஆடியோ இருக்குது. அப்புறம் ஈக்குவலைசரில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மாற்றுறப்போ உங்களுக்கு surround system five point one three D surround system கூட உங்களுக்கு கேட்குது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு சவுண்ட் ஸ்டேஜ் கொஞ்சம் ஒய்டாக இருக்குது. நல்ல ஒரு டீப்பான ஒரு பேஸ் இருக்குது. ஆனால் ரொம்ப ஒரு தம்பியான ஒரு சில பேஸ்லாம் நீங்கள் கேட்குறப்போ அப்படியே நெஞ்செல்லாம் அப்படியே அதிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு தம்பியான ஒரு பேஸ் கிடையாது. பலவிதமான உங்களுக்கு பேஸ் மாடியூல்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கு. ஃபுல் வால்யூம்ல டிஸ்டார்ஷன் இல்லை, அது வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயம். அது தவிர உங்களுக்கு வாய்ஸுடைய கிளாரிட்டி, இப்போ இதை சவுண்ட் பார் நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போறோம், டிவியில கனெக்ட் பண்ண போறோம், இல்லை நம்ம ஏதாச்சும் ஒரு படம் பார்க்குறப்போ ஒரு டயலாகோட டயலாக் ரொம்ப முக்கியமாக தெரியணும் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ அதோட சாம்பிள்ஸும் நீங்கள் கேட்டு பார்த்துருப்பீங்க. வாய்ஸ் கிளாரிட்டி நல்லா இருக்கு. ஃபீமேல் வாய்ஸா இருக்கட்டும், மேல் வாய்ஸா இருக்கட்டும், வாய்ஸ் கிளாரிட்டி நல்லா இருக்கு. நம்ம மியூசிக் கேட்குறப்போ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னுடைய கிறிஸ்ப்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றும் ஷார்ப்பா இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு ப்ரிடாமினன்ட்லி உங்களுக்கு ஒரு பேஸும் மிட்ஸுக்கும் ஒரு ஒரு ப்ராமினன்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரீக்வன்சில இருக்கு. உங்களுக்கு இந்த ட்ரெபிள் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இந்த இந்த செட்டிங்ஸ் பட்டன் நீங்க ப்ரெஸ் பண்ணிட்டு ட்ரெபிளை நீங்க இன்க்ரீஸ் பண்ணி அந்த மாதிரி நீங்க உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோடைய குவாலிட்டி நல்லா வேணும்னா அப்படி நீங்க இன்க்ரீஸ் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம். பட் நார்மலா கேட்டீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னுடைய கிறிஸ்ப்னஸ் ரொம்ப ஒன்றும் கிளியரா இல்லை. பட் அது வந்து மற்ற ஃப்ரீக்வன்சியை கலங்கடிக்காம தனியாக நீங்க உங்களால கேட்டு என்ஜாய் பண்ண முடியும். ஸோ எனக்கு இன்னொரு விஷயம் இதில் பிடிச்சது என்ன அப்படின்னா இதுல வந்து ஆக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க, ஆப்டிக்கல் போட்டு கொடுத்துருக்காங்க, ப்ளூடூத் இருக்கு, ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி இருக்கு. ஸோ உங்களுக்கு கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் ஃபிளெஜ் கனெக்டிவிட்டி எல்லாமே கொடுத்துட்டாங்க. இந்த ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா இருட்டான ஒரு இடத்துல உட்காந்து நம்ம படம் பார்க்குறப்போ ஒரு ரொம்ப தொந்தரவு இல்லாம சின்ன ஒரு லைட்டு, ஆனா அந்த லைட்டுக்குள்ளேயே எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் கண்ட்ரோலுடைய குவாலிட்டியுமே நல்லா இருக்கு. தேவையான பட்டன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியரா கொடுத்துருக்காங்க. நீங்க அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா இந்த வால்யூம் யூஸ் பண்ணுவோம், அப்புறம் பிளே பாஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ராமினன்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இந்த ஈக்குவலைசர்லாம் நிறைய தடவை நம்ம யூஸ் பண்ண போறது கிடையாது. அதை வந்து ஒரு சின்ன ஒரு பட்டன் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. பட் அதே மாதிரி உங்களுக்கு பேஸ் ட்ரெபிள் இதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஒரு தடவை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம சும்மா சும்மா மாற்ற போறது கிடையாது. அதனால வந்து அந்த ஈக்குவலைசர் இந்த பேஸ் இதை நீங்க ப்ரெஸ் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெபிள் சேஞ்ச் ஆகுது. இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா பேஸ் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது நீங்க சேஞ்ச் பண்றதுக்கு இந்த பிளஸ் மைனஸ் பிரஸ் பண்ணி நீங்க சேஞ்ச் பண்ண. ஸோ ஓவராலா ஒரு நல்ல ஒரு பேக்கேஜிங். ஏழாயிரம் ரூபா அந்த பிரைஸ் அப்படின்னு நம்ம வச்சு பாக்குறப்போ ஏழாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு தூரம் நல்லா பண்ணிருக்காங்க. ஸோ எல்லாமே குவாலிட்டி பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கு. சப்போஸ் இந்த ரிமோட் கண்ட்ரோல் எங்கேயாச்சும் நீங்க வச்சுட்டீங்க, தேடி கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா கூட முக்கியமான எல்லா பட்டன்ஸும் இங்க சைட்ல இங்க கொடுத்துருக்காங்க. அதாவது பவர் ஆன் பவர் ஆன் பண்றது, அப்புறம் வால்யூம் இன்க்ரீஸ் பண்றது, டிக்ரீஸ் பண்றது, அது இந்த பிளஸ் மைனஸ்க்கான பட்டன் எல்லாமே இந்த சைட்ல இங்க கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த product Zeb Jukebar sixty five hundred நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஏழாயிரம் ரூபா. இதை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.